Chennai ECR பகுதி பெய்த மழையின் காரணமாக கடந்த 3 நாட்களாக முட்டிய அளவிற்கு தேங்கியுள்ள மழைநீரை ஈஞ்சம்பாக்கம் பெண் கவுன்சிலர் விமலா கருணா சென்னை மாநகராட்சி அதிகாரிகளோடு இணைந்து அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ராகுல் வழங்க கேட்கலாம். ராகுல், கள தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை ECR சாலையில் ஈஞ்சம்பாக்கம் அனுமன் காலி 1வது, 3வது, 4வது ஆகிய தெருக்களில் கடந்த 3 நாட்களாக இந்த புயலின் காரணமாக கனமழை பெய்து வருகிறது. ஈஞ்சம்பாக்கம் பெண் கவுன்சிலரான விமலா கர்ணா சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுடன் முட்டியளவு தேங்கியுள்ள மழைநீரில் சென்று மழைநீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார். 3 நாட்களாக இந்த ராட்சச மழை பெய்து முடிந்த நிலையில் இந்த 3 ராட்சத மின் மோட்டார்களை வைத்து தேங்கியுள்ள மழைநீர்களை அகற்றும் பணியை தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் 12 பேர் மழைநீரை வெளியேற்றும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். ராம்குமார்.
ராகுல், தகவலுக்கு நன்றி.
ஃபாஸ்டா இப்ப நம்ம டிராக்டர் வச்சு அடிக்கிறோம்னா மாமா, இப்ப அது ஃபாஸ்டா போகும்போது அங்க போறதுக்கு வழி இருக்கா?
வழி அங்கே உழுது அங்கே அந்த பிளாட்ல உழுது, காலி பிளாட்ல அந்த
ஆனா இது பார்த்தா பாதி டிராக்டர் முழுவிடும் போல இது உள்ள வர முடியாது போல இது. போலாமா? இங்க வரைக்கும் நிக்க முடியுமா?